இங்க ஒரு ஸ்னைப்பர் தீவுக்கு நடுவுல ஃபுல் செக்யூரிட்டியோட இருக்கிற ஒருத்தனை கொலை பண்றதுக்கு போட்ல ஏறி கிளம்பி போறான். இது எதுவுமே தெரியாம அந்த போட் ஆப்ரேட் பண்றவன் இவன் ஏதோ ஃபிஷ் பிடிக்க தான் வந்திருக்கான்னு நினைக்கிறான். ஆனா அவன் கொண்டு வந்த திங்ஸை ஓபன் பண்ணா அது ஃபிஷ் பிடிக்க யூஸ் பண்ற மாதிரியே இல்ல. இதனால அவனுக்கு ஒரு டவுட் வருது. இதனால அந்த ஸ்னைப்பர் அந்த ஆளை கழுத்தறுத்து சாவடிச்சுட்டு அவன் கொண்டு வந்த கன்னை கேமராக்கு யூஸ் பண்ற கிம்பிள்ல லாக் பண்ணி கொலை பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி அந்த ஆளும் ஃபுல் செக்யூரிட்டியோட குளிக்கிறதுக்கு அவனோட வீட்டை விட்டு வெளியே வரான். இதனால அந்த ஸ்னைப்பர் அவனை சாவடிக்க கன்னை லோட் பண்ணி ரெடியா இருக்கான். அப்ப அந்த போட் ரொம்ப ஆடுறதுனால அவனால சரியா பேலன்ஸ் பண்ணி ஏம் பண்ண முடியல. இதே டைம் இப்படி ஒரு போட் நிக்கிறத பார்த்தா அந்த ஆளோட செக்யூரிட்டி அந்த போட்டு கிட்ட வந்துட்டு இருக்கான். அப்ப அந்த ஸ்னைப்பர் அவனை ஷூட் பண்ணி சாவடிக்கிறான். இப்படி ஒரு ஸ்னைப்பர் கொலை பண்ண ரெடியா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஆளோட செக்யூரிட்டி அவனை தண்ணிக்குள்ள முக்கி காப்பாத்த பாக்குறான். ஆனா ரெண்டு பேராலையுமே கொஞ்ச நேரத்துக்கு மேல மூச்சு பிடிக்க முடியாம மேல வராங்க. அப்போ அந்த செக்யூரிட்டியோட தலையிலேயே சுட்டு அவன் சாவடிக்கிறான். இதனால பயந்து போனவன் தண்ணிக்குள்ள திரும்ப உள்ள போய் உள்நீச்சலையே கரைகிட்ட போக பாக்குறான். அப்ப அந்த ஸ்னைப்பர் இந்த ஆள் தண்ணிக்குள்ள போனதுல இருந்து வெளியே வரத்துக்கு இவ்வளவு செகண்ட்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு கவுண்ட் டவுன் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் பிளான் பண்ண மாதிரியே சுடுறான். அதே டைம் அந்த ஆளும் வெளியே வரான். அவன் கழுத்துல புல்லட் பட்டு செத்தே போறான்.